பழம்பெரும் நடிகை எம்.என். ராஜம் தனது 90வது பிறந்த நாளை 4 தலைமுறை குடும்ப உறுப்பினர்களோடு கொண்டாடி மகிழ்ந்தார். தமிழ், தெலுங்கு திரையுலகில் 1950 முதல் 1960 காலகட்டங்களில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தவர் எம்.என். ராஜம். 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகியாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்துள்ள இவர் இரத்த கண்ணீர் திரைப்படத்தில் எம்.ஆர். ராதாவுடன் இணைந்து நடித்த வேடம் இவரது திரை வாழ்வில் பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. எம்ஜிஆர், சிவாஜி, எம்.ஆர். ராதா என தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களோடு நடித்து புகழ்பெற்ற இவர் தனது 90வது பிறந்த நாளை அடையாறில் உள்ள தனது இல்லத்தில் மகன், மருமகள், பேரப்பிள்ளைகள், கொள்ளு பேரப்பிள்ளைகளோடு கொண்டாடி மகிழ்ந்தார். அத்துடன் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க வேண்டும் என்ற தன் விருப்பத்தையும் அவர் நம்முடன் பகிர்ந்து கொண்டார்.
அன்னைக்கு தமிழ் நடிகையே கிடையாது, நான் தான் இருந்தேன். நான் ஒரே ஒரு தமிழ் நடிகை. அதனால் தமிழ் மக்களெல்லாம் என்னை சகோதரி சகோதரின்னு ரொம்ப அன்பும் பாசமும் கொடுத்து ரொம்ப பெருமைப்படுத்தினாங்க. அந்த பெருமை இன்னைய வரைக்கும் எனக்கு தமிழ் மக்கள் கொடுக்குறாங்க. அதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். நிச்சயமாக இது ஒரு பெரிய கொடுப்பனை, பெரிய கொடுப்பனை. ஒரு குடும்ப உறுப்பினர்களோட இந்த 90 வயசை நான் கொண்டாடுறது பெரிய பெரிய பாக்கியம் நான் நிச்சயமாக நினைக்கிறேன். என்னுடைய ஆசை என்னுடைய குடும்பம் என்றைக்கும் நல்லா இருக்கணும், பெருமையாக இருக்கணும். இன்னொரு ஆசை எனக்கு எப்படியாவது சிஎம்மை மீட் பண்ணணும், சிஎம்மை நான் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் எனக்கு இது பண்ணி தரணும். நான் என்ன பேசணும், எதுவும் கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. அவரை நான் பார்க்கணும், அதுதான் என்னுடைய பெரிய ஆசை. சிஎம்மை நான் பார்க்கணும். ஏன்னா சிஎம் இல்லாத போகிறது நிறைய தரம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி சிஎம் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு தரம் கூட பார்க்கல. அதனால் நான் நிச்சயமாக சிஎம்மை பார்க்கணும், அதுதான் என் ஆசை.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.